நீங்கள் என் சகோதரியை பற்றி ஆழ் மனதில் அழுக்கை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை உங்களால் துடை தெரிய முடியவில்லை. நான் உங்களிடம் நியாயம் கேட்க வரவில்லை. நீங்கள் எது செய்தாலும் எதிர்த்து கேட்க அஞ்சும் இந்த அயோத்தியில் உங்களை கேள்வி கேட்க ஒரு குரல் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தத்தான் நான் வந்தேன். வணக்கம், வருகிறேன்.
ஊர்மிளை,
தூற்றுவதற்காக நான் வரவில்லை. என்னை தேற்றுவீர்கள் என்று எதிர்பார்த்தும் நான் வரவில்லை. துயரத்தில் துடித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அன்னையின் நிலை பற்றி சொல்ல வந்தேன்.
அதற்காக ஒரு சக்கரவர்த்தி, உன் சகோதரியின் கணவன் என்பதையெல்லாம் கடந்து
நீங்கள் எனக்கு சக்கரவர்த்தி இல்லை, என் சகோதரி சீதையின் கணவரும் இல்லை. நான் என் இதய கோவிலில் வணங்கும் தெய்வம். தெய்வத்தை எப்படி பேசவும் ஏசவும் பக்தனுக்கு உரிமை உண்டோ, அதை போல்தான் நானும் பேசினேன்.
கல்லை விட கடினமானதம்மா உன் சொல். ஊர்மிளை, உன் கோபம் உண்மையானது, நியாயமானது. ஆனால் உன் மீது என் கோபம் நியாயமற்றது. உன் தர்மம் சார்ந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத என் நிலையை மறைத்துக் கொண்ட வேஷம், வெறும் வேஷம்.
அம்மா, இன்று என்ன விசேஷம்? தினமும் போடும் கோலத்தை விட இன்று பெரியதாக இருக்கிறதே.
வெகு நாட்களுக்குப் பிறகு நம்முடைய குருதேவர் புதியதாக காவியம் எழுதத் தொடங்குகிறார்.
காவியமா?
ஆம் சீதை, நேற்றே அவர் என்னிடம் சொன்னார், இன்று புதியதாக காவியம் எழுதத் தொடங்க வேண்டும் என்று. இதோ.
குருதேவர் மட்டும்தானே ஓலையில் எழுதுவார்? இரண்டு எழுத்தாணிகள் எதற்கு?
குருதேவர் எழுத மாட்டார், அவர் சொல்வார். இரண்டு பக்கத்திலும் இரண்டு சீடர்கள் அமர்ந்து கொண்டு குருதேவர் சொல்வதை எழுதுவார்கள். கவிதை வரிகளை ஒரு முறைக்கு இருமுறை சொல்லி பார்த்து கொண்டே அதில் திருப்தி ஏற்பட்ட பிறகு சீடர்களை அவர் எழுதச் சொல்வார். சீடர்கள் திரும்ப சொல்லிக்கொண்டே எழுதுவார்கள். இப்படி அதை சொல்லிச் சொல்லி குருதேவர் காவியம் படைப்பது எட்ட நின்று பார்க்கும் நமக்கே பரவசமாக இருக்கும்.
மரகதவள்ளி, மரகதவள்ளி, அருகில் வா, வா.
ராஜமாதா, நீங்கள் இங்கே நிற்கிறீர்களே.
நிற்காமல் வேறு என்ன செய்ய? ராமன் என்னை சந்திக்க சந்தர்ப்பங்கள் தருவதில்லை. காவலர்கள் மரியாதை கருதி என்னை வணங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் சக்கரவர்த்தி ஆணைக்கு கட்டுப்பட்டு எனக்காக செயல்படவும் முடியாமல், ராமனின் ஆணையை மீறவும் முடியாமல் தர்ம சங்கடப்படுவது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
மாதா,
அவர்கள் அரசு ஊழியர்கள். அதனால் அந்த வாசலில் நிற்காமல் இந்த வழியில் நிற்கிறேன்.
ராஜமாதா, நீங்கள் அவர்களுக்கு கட்டளையிடும் மாமன்னரின் தாய்.
உண்மைகள் மதிக்கப்படுவதில்லையே. இந்த மாளிகை சட்டங்கள் ஆளப்படும் மக்களுக்கு சாதகமானவை. உற்றார், உறவினர், பெற்றவள் எல்லோரும் ஒதுக்கப்பட வேண்டியவர்களாயிற்றே.
ராஜமாதா, நீங்கள் இப்படி வேதனைப்படலாமா?
வேதனையை என்னால் மறைத்துக் கொள்ள முடியவில்லையே. அவன் எப்பொழுது இந்த வழியில் வருவான் பார்க்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறேன்.
சரி ராஜமாதா, எனக்கு அனுமதி கொடுங்கள். பிரபுவுக்கு மதிய உணவு எடுத்துக்கொண்டு செல்கிறேன்.
மதிய உணவா?
ஆமாம், ஆமாம்,
ராமனுக்கா? ராமனுக்கு மதிய உணவு இந்த சிறிய தட்டிலா?
இதோ பாருங்கள்.
ஆ, இதுவாயே ராமனுக்கு மதிய உணவு?
ஆமாம் ராஜமாதா, இதில் பாதியை மிச்சம் வைத்து விடுவார்.
ஒரு குழந்தை சாப்பிடும் அளவில் பாதி கூட இல்லையே. இதிலுமா அவன் மீதியை வைத்து விடுகிறான்?
ஆமாம் ராஜமாதா,
ஏன் ராமா இப்படி உன்னையும் வருத்தி கொண்டு எங்களையும் அழ வைக்கிறாய்?
மன்னிக்க வேண்டும். எனக்கு அனுமதி கொடுங்கள், நேரமாகிறது.
உனக்கு அனுமதி தர நான் யார்? எனக்கு என்ன அருகதை இருக்கிறது? மரகதவள்ளி, இன்றுள்ள நிலையில் எனக்கு ஒரு உதவி செய்வாயா?
ராஜமாதா, நான் உங்கள் ஊழியக்காரி. என்னிடம் உதவி என்றெல்லாம் நீங்கள் கேட்கலாமா?
இதோ பார், நீ ராமனை சந்திக்கும் பாக்கியம் பெற்றவள். எனக்கு அது மறுக்கப்பட்டிருக்கிறது. நான் எப்படியாவது என் ராமனை சந்தித்தாக வேண்டும். என் நிலைமையை தயவுசெய்து புரிந்து கொள். நீ எனக்காக உன் பணியை விட்டு கொடுப்பாயா மரகதவள்ளி? விட்டு கொடுப்பாயம்மா?
ராஜமாதா, இதற்கு நான் என்ன பதில் சொல்வது?
மரகதவள்ளி அம்மை, ஒரு தாயாக அவன் முன்னால் நான் போக முடியாது. ஆனால் ஒரு தாதியாக போகலாம் அல்லவா?
சரி ராஜமாதா, இந்தாருங்கள், தாங்கள் செல்லுங்கள்.
வணக்கம் ராஜமாதா. தாங்களா பிரபுவிற்கு உணவு கொண்டு வந்திருக்கிறீர்கள்? செல்லுங்கள் ராஜமாதா. வணக்கம் தாயே.
வணக்கம் தாயே. சுமந்திரரே, நீங்கள் செல்லலாம்.
பிரபு, ஆகட்டும்.
தாயே, ஏன் கையை கூப்பிக் கொண்டிருக்கிறீர்கள்?
நான் தாயாக வரவில்லையே, தாதியாக அல்லவா உணவு தட்டுடன் உள்ளே வந்திருக்கிறேன். அதுவும் மரகதவள்ளியின் கருணையில். தாதி சக்கரவர்த்திக்கு இருகரம் கூப்பி வணங்குவதுதானே முறை.
தாயே,
நான் இங்கே என் மன்னன் ராமனை பார்க்கிறேனா அல்லது என் மகன் ராமனை பார்க்கிறேனா?
தாயே, உங்கள் மகன் ராமனைத்தான் பார்க்கிறீர்கள்.
உண்மையாகவா?
ஆமாம், உண்மையாகத்தான் தாயே. நான் உங்கள் ராமன்தான்.
ராமா, மகனே,
அம்மா, என்னம்மா பார்க்கிறீர்கள்?
என் ராமனை பார்க்கிறேன். ராமா, என் செல்வமே, நான் உன்னிடம் ஒன்று கேட்கலாமா?
ஒன்றென்ன தாயே, உங்களுக்கு என்ன கேட்க வேண்டுமோ அதையெல்லாம் கேளுங்கள்.
ஒரே ஒரு கேள்வி அப்பா.
கேளுங்கள் தாயே.
ராமா, என் செல்வமே, நீ நீ
நான் நான்
நீ
சொல்லுங்கள் அம்மா.
நீ ஏனப்பா சீதை காட்டுக்கு அனுப்பினாய்? சொல் ராமா, சொல். இந்த ஒரு கேள்விக்கு பதிலை சொன்னால் போதும். சொல், சீதையை ஏனடா காட்டுக்கு அனுப்பினாய்?
தாயே, அது ராஜாராமனின் அரசியல் விஷயம்.
என்ன, ராஜாராமனின் அரசியல் விஷயமா? அப்படியானால் இது கோசலைராமனின் குடும்ப விஷயம் இல்லையா?
இல்லை, கோசலை ராமனின் குடும்ப விஷயம் என்றால் இதோ தலையிலே வைத்திருக்கிறேனே இந்த மணிமுடியை பரதனுக்கோ லக்ஷ்மணனுக்கோ சத்ருகுணனுக்கோ ஒப்படைத்துவிட்டு அயோத்தியின் ஆட்சி பொறுப்பிலிருந்து விலகி.
அப்படி சொல்லாதே மகனே, அப்படி சொல்லாதேடா ராமா. இன்று வேதனையோடு நான் இங்கு வந்தேன். இப்பொழுது நீ பேசிய கடமை உணர்ச்சியை கண்டு பெருமிதம் அடைகிறேனடா ராமா. நான் மிகவும் பெருமிதம் அடைகிறேன். நீ பிறந்த அந்த நாளை விட, பெற்ற பேர் உவகை விட இன்று அதிகமாக உவகை அடைகிறேனடா. இன்று அதிகமாக பெருமிதம் அடைகிறேன். ராமா, நீ உத்தமன், சத்தியம் தவறாதவன், கொள்கையை விட்டு கொடுக்காதவன். நீ வாழ வேண்டும், நீண்ட காலம் வாழ வேண்டும் அப்பா. அதற்காக நானும் இனிமேல் வயிறார சாப்பிட போகிறேன் இன்றிலிருந்து.
இன்றிலிருந்தா? அப்படியென்றால் இன்று வரை?
ஆமாம், சீதை காட்டுக்கு அனுப்பப்பட்டாள் என்ற செய்தியை கேட்ட நாளிலிருந்து நான் சாப்பிடவில்லையடா.
அம்மா!
ஆமாம் ராமா, இன்றிலிருந்து நான் சாப்பிடப் போகிறேன். வயிறு குளிர சாப்பிடப் போகிறேன். ஏன் தெரியுமா? சத்தியமாக நடக்கும் பிள்ளையை பெற்ற தாயின் வயிறு காய்ந்தால் அது பிள்ளையின் நலனை பாதிக்கும் என்பார்கள். நீ பாதிக்கப்படலாமா? நான் வருகிறேன் ராமா. சீதையை பற்றி கேட்க வேண்டிய கேள்விகளை என் நெஞ்சுக்குள் போட்டு புதைத்து விட்டேன். இனிமேல் கேட்க மாட்டேன். கேட்பதற்காக இங்கு வரவும் மாட்டேன். நான் வருகிறேன்.
காவலா!
பிரபு.
மரகதவல்லி அம்மையை வரச் சொல்.
ஆகட்டும் பிரபு.
காவலனிடம் ஏன் மரகதவல்லியை வர சொல்லுகிறாய்?
மன்னியுங்கள் தாயே, இது ராஜாராமனின் அரசு சம்பந்தப்பட்ட விஷயம்.
வணக்கம் பிரபு.
மரகதவல்லி அம்மையே, உங்கள் பணி என்ன?
உங்களுக்கு உணவு கொண்டு வருவது.
அந்த பணியை நீங்கள் ஒழுங்காகச் செய்தீர்களா? சொல்லுங்கள்.
நான் சொன்னேனே ராமா.
நீங்கள் சொன்னீர்களம்மா. உங்களிடம் உள்ள மரியாதை உணர்வாலும் தங்கள் வேதனையை அறிந்ததாலும் மரகதவல்லி அம்மை இன்று வரை தன் பொறுப்பை கடமையை மறந்து நடந்திருக்கிறார்.
ராமா, நான் வற்புறுத்தியதால் அவள் பணியை எனக்காக விட்டுக் கொடுத்தாள்.
எதற்காகவும் தங்கள் பணியை பொறுப்பினை மற்றவரிடம் விட்டுக் கொடுப்பதோ விலகி இருப்பதோ பெரும் குற்றம். அம்மா, கட்டுப்பாடும் பொறுப்பும் உணர்ச்சியும் தளர்ந்தால் எத்தனை பெரிய சாம்ராஜ்யமும் சரிந்துவிடும்.
ராமா.
தாயே, இன்று உணவு தரும் பணியை செவ்வனே செய்யாதவர் நாளை அரண்மனை ரகசியங்களை வேறொரு நிர்பந்தத்தில் வெளியே சொல்ல மாட்டார் என்று எப்படி நம்புவது?
பிரபு, என்னை மன்னித்து விடுங்கள்.
மரகதவல்லி,
நான் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்தவள் அல்ல. என்னை மன்னித்து விடுங்கள். ராஜமாதாவிடம் உள்ள மரியாதையாலும் அவர்கள் படும் வேதனையை தாங்க முடியாமலும் நான் என் பொறுப்பை விட்டுக் கொடுத்தேன். தவறென்று தெரிந்தும் செய்துவிட்டேன். தெரியாமல் செய்தாலும் குற்றம் குற்றம்தான், தெரிந்து செய்தாலும் இரட்டிப்பு குற்றம்தான். பிரபு.
தண்டிக்கப்பட வேண்டிய நிலையில் மரகதவல்லியை நிறுத்தியது நான் தான். ராமா, நீ என்னை தண்டித்து விடுடா.
தாயே, என்னை இப்படி ஒரு இக்கட்டான நிலையில் வைத்து விட்டீர்கள். ஏற்கனவே துணிவெழுக்கும் தொழிலாளியின் பேச்சுக்கு மதிப்பளித்து உயிர் போன்ற உங்கள் மருமகளை நான் தியாகம் செய்தது பற்றி ஊரெல்லாம் என்னை கொடுமைக்காரனாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது தாயாகிய உங்களையும் தண்டித்து நான் மேலும் தூற்றுதலுக்கு ஆளாக வேண்டுமா?
சீதா, மகளே சீதா,
வணக்கம் குருதேவா.
என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? கல்யாணி அம்மையும் கூப்பிட்டார், நானும் பலமுறை கூப்பிட்டேன். உன் கவனம் எங்கே இருந்தது மகளே? எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய்?
இலங்கையில் எனக்கு என் பிரபு கொடுத்த பரிசை நினைத்தேன். அதில் என்னை மறந்திருக்கிறேன்.
பரிசா?
ஆம் குருதேவா, அக்னி பரீட்சை.
சீதா, நீ தலை நிமிர வேண்டியவள் அம்மா. லங்கையில் நீ உன்னை எரித்துக் கொள்ளவில்லை அம்மா. அக்னி தேவனை நீ புனிதப்படுத்தினாய். ராமன் மன அழுக்கை துடைத்தாய் அம்மா. உன் ராமனின் நிலை
தெரியும். அதே சமயம் என் நிலை
ராமனுக்கும் புரியும் அம்மா. இந்த உலகம் விசித்திரமானது. முதலில் போற்றிய வாயே பின் தூற்றும். உண்மையில் ராமன் உனக்கு அக்னி பரீட்சை வைக்கவில்லை அம்மா. தனக்குத்தானே வைத்துக் கொண்டான் அந்த மனித புனிதன். அவருடைய இனிவரும் வாழ்க்கையை காவியமாக்கப் போகிறேன் அம்மா.
முன்பே ramayana காவியத்தை தந்துவிட்டீர்களே.
படைத்து விட்டேன். ஆனால் அந்த காவியத்தை இயற்றும் பொழுது அதற்கு என்ன பெயர் தெரியுமா?
சொல்லுங்கள்.
சீதையின் பெருமை.
அதைத்தானே எழுதியிருக்கிறீர்கள்.
என்னம்மா சொல்கிறாய்?
ராமன் தானே சீதை. ராமன் பெருமையில் சீதையும் அடக்கம்தானே.
ஆஹா ஆஹா, அற்புதம் மகளே. இவ்வளவு நடந்தும் உனக்கு ராமனிடத்தில் எவ்வளவு அன்பு. மகளே, என் ஆதி ராமாயணம் எழுதப்பட காரணமாயிருந்தது ஒரு துயரக் காட்சி. இரு பறவைகள் ஆனந்தமாக விளையாடிக் கொண்டிருந்த காட்சியை அன்று தபசா நதிக்கரை நீராடச் சென்ற நான் கண்டேன். நான் கண்ட அந்த காட்சி ஒரு கவிஞனுடைய மனதில் ஒரு புதிய பரவச நிலையை பதிய வைத்தது. அந்த களங்கமற்ற பறவைகளின் விளையாட்டை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எங்கிருந்தோ ஒரு வேடன் வந்தான். பாடி பறந்து கொண்டிருந்த அந்த பறவைகளின் மீது இரக்கமில்லாமல் அம்பு எய்தான். ஜோடி பறவையில் ஒரு பறவை அடிபட்டு செத்து தரையில் விழுந்தது. சாகாத பறவை செத்த பறவை சுற்றி சுற்றி வந்து அழுதது. சற்று முன் ஆனந்த காட்சி, இப்போது அவலக்காட்சி. கவிஞனான என் மனம் வேதனைப்பட்டது. அந்த வேதனையில் பாட ஆரம்பித்துதான் ராமாயணம். சீதை, இன்று எழுத ஆரம்பிக்கும் இரண்டாவது ராமாயணத்துக்கும் ஆரம்பிக்க தூண்டுதல் அதே வேதனைதான். அடிநாதமாய் அமைந்தது அன்று ஒரு பறவை விழுந்து கிடந்தது. இன்று ஒரு பாவை மண்ணில் மயங்கிக் கிடந்தாள்.
அந்த பறவை பாக்கியம் செய்திருக்கிறது குருதேவா.
என்ன சொல்கிறாய் சீதை?
பிரிந்த பறவை இறந்தது. அதன் வாழ்க்கை சோகமானாலும் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த பாவை சாக நினைத்தாலும் சாக முடியாது. ராமனின் குழந்தையை நான் வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிறேன்.
மகளே, காலம் உன் மனப்புண்ணை ஆற்றும். இப்போது நான் இயற்றத் தொடங்கும் காவியத்துக்கு நீதானம்மா தலைவி.
குருதேவா, வேண்டாம்.
நான் தலைவி அல்ல. என் பிரபுவை எழுதுங்கள். என் பிரபு அரண்மனையில் மலர் மெத்தையில் அல்ல, முள் படுக்கையில் படுத்திருப்பார். அவர் மனம் எனக்கு தெரியும்.
சீதையில்லாத ராமன் இல்லை அம்மா. வா, நான் காவியம் எழுதத் தொடங்கும்போது நீ என் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொள்.
வேண்டாம் குருதேவா, நான் இங்கே ராமநாமத்தை மன ஆறுதலுக்காக ஜபித்துக் கொண்டிருக்கிறேன்.
நீ எங்கிருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ, உன்னை இனி என் கண்களால் காண்பேனோ?
ராஜமாதா, தாங்கள் கோவிலிலிருந்து அழைத்து வந்த பெண்ணை அழைத்து வந்திருக்கிறேன்.
வாம்மா. ஆமா, உன் பேர் என்ன?
பூமா.
ஆஹா, சீதை பூமி தந்த பெண். இவள் பூமா, அதாவது பூமி. <laughs> அது சரி பூமா, நீ இன்னும் சில நாட்களில் பரிபூர்ணமாக தாய்மை அடைவாய் என்று தெரிகிறது.
எனக்கே தெரியவில்லை.
உன் பெற்றோர்?
அவர்கள் இல்லை, காலமாகிவிட்டார்கள்.
உன் கணவன்?
யார் என்பதை சொல்ல விரும்பவில்லை.
ஏன்?
அது அவருக்கு கௌரவ குறைச்சலாகிவிடும்.
உன்னை இந்த நிலையில் விட அவருக்கு எப்படி மனம் வந்தது?
குடும்ப பிரச்சனை அம்மா.
நீ தனியாக வருவது உன் கணவருக்கு தெரியுமா?
போ என்று சொன்னதே அவர்தானே அம்மா.
அது சரி, அயோத்தியில் நீ எங்கே இருக்கிறாய்?
அயோத்தியில் ஆதரவு கிடைக்கும் என்று இங்கு வந்தேன் அம்மா. எனக்கு அண்டை ராஜ்யம்.
அங்கிருந்து இவ்வளவு தூரம் தனியாக நடந்தேவா வருகிறாய்?
ஆமாம் தாயே, வேறு வழி இல்லை.